இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு தக்காளி வடகம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு நாலு தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன், சின்ன மீடியம் சைஸ் தக்காளியாக. இப்போ இது ஒரு கப்பு வந்து நான் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், வீட்டில் உள்ள மாவு. இது வந்து அளவு வந்து ஒரு அரை கிலோ மாவு அளவு வரும். இப்போ நம்ம வந்து தக்காளியை முதல்ல நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நைஸாக அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோங்க. நீங்கள் வடிகட்ட வேண்டாம். அது நம்ம என்ன கையில் தான் அதை கிள்ளி போட போகிறோம், அதனால வந்து வடிகட்டாமல் நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அடிச்சிருக்கேன். நான் இப்போ மீதி தண்ணி எவ்வளோ சேர்க்குறது அப்படிங்கிறத வந்து நான் இப்போ சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி கனமாக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நம்ம அரிசி மாவு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை வந்து அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு கப்பு வந்து இதில் வந்து தண்ணி எடுக்கணும். இப்போ நமக்கு வந்து இதில் வந்து நாலு கப்பு இதில் வந்து சேர்த்துக்கலாம். மீதி ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ நீங்கள் அந்த தக்காளிக்கு வந்து ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறோங்க. அந்த அளவு போதும். மீதி வந்து நம்ம அரிசி மாவுக்கு எடுத்தோம்னா போதும். இப்போ நீங்கள் எந்த கிண்ணத்தில் எடுத்துக்கிங்களோ அதே அளவுக்கு வந்து இதில் வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நான் நாலு கப்பு தண்ணி இதில் வந்து சேர்த்துருக்கேன். மீதி ஒரு கப்பு வந்து நான் மாவுக்கு வந்து கரைக்கும் போது சேர்த்துக்கிறதுக்கு ஒரு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான காரம் எல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நமக்கு வந்து இந்த தக்காளி க கொதிச்சிருச்சு. இப்போ நமக்கு தேவையான மிளகாத்தூள், உப்பு எல்லாம் அதில் வந்து சேர்த்துக்குருவோம். இப்போ நான் அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் கூட போட்டுக்கிறோங்க. நீங்கள் இதுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறங்க. நான் ஒரு ஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இதில் வத்தல்னாலே கொஞ்சம் ஜீரகம் வந்து நிறைய சேர்க்கணும். நான் ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் தக்காளியோடு சேர்த்து சாப்பிடும்போது அந்த வடகத்துக்கு. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன்.
இப்போ இது நல்லா தண்ணி கொதிக்கையிலே நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க மாவு வந்து இதில் சேர்த்துக்கிடுவோம். நம்ம தக்காளியும் வந்து தண்ணியோட தான் சேர்த்துருக்கோம். அதனால உங்களுக்கு வந்து இப்போ அஞ்சரை கப்பு தண்ணி அளவு வந்துருச்சு. இப்போ நம்ம அது கொதிக்கும் போது தண்ணி பத்தலைன்னா கொஞ்சோண்டு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிறோங்க மாவை. கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. நல்லா ஃபுல்லாக கிண்டிருங்க. அதை வந்து அடுப்பு ஓரளவுக்கு சிம்மில் வச்சுக்கிறோங்க. காய்ச்சும் போது நல்லா கட்டி பற்றாமல் கரெக்டாக கிண்டிட்டு வந்துருங்க. அதை நீங்கள் கரண்டியில் ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம், இல்லை கையிலே நீங்கள் க சின்ன சின்னதாக உருண்டையாக கிள்ளி வச்சாலும் நல்லாயிருக்கும் இந்த வடகம். அந்த மாதிரி வறுக்கிறதுக்கும் ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் தட்டையாக வர்ற மாதிரி கிள்ளி வைக்கலாம். இப்போ தக்காளி அரைச்சதோடு சேர்த்து எனக்கு வந்து ஒரு ஆறு கப்பு தண்ணி அளவு வந்திருக்கு. நீங்கள் அதே அளவு ஊற்றிக்கிறங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இது நல்லா வெந்து வரணும். அப்போ தான் வந்து அப்பளம் நல்லா பொரிஞ்சு வரும் உங்களுக்கு அந்த வடகம் வறுக்கும்போது. ஜீரகம் வந்து நிறைய சேர்த்துக்கிறோங்க. பச்சரிசி மாவு சேர்க்கறதுனால ஜீரகமும் பெருங்காயமும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் லைட்டாக வந்து உப்பு வந்து பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா இப்போ இதுலேயே நம்ம போட்டுக்கிட்டுலாம். இப்போ இதுக்கு வந்து உப்பு பத்தலை, லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கிண்டுங்க. இப்போ இது வெந்துருச்சாங்கிறது பார்க்குறது வந்து நல்லா தண்ணி தொட்டு அதுக்கப்புறம் அதை தொட்டு பார்க்கணும். பச்சை தண்ணியில் வச்சு கையை வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். நல்லா வெந்துருச்சுன்னா மாவு வந்து கையில் ஒட்டாது. இப்போ நல்லா கை விடாமல் கட்டி இல்லாமல் கிண்டிருங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு. இப்போ நீங்கள் நல்லா தண்ணியை வச்சு கையில் வச்சுட்டு தொட்டு பாருங்கள், ஒட்டுதா மாவு அப்படின்னு. லைட்டாக ஒட்டுது. இன்னும் ரெண்டு நிமிஷம் அதை வந்து நல்லா வந்து வேக விட்டுருங்க. அடி பிடிச்சிடாம அடுப்பை சிம்மில் வச்சே வேக வைக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு.
நீங்கள் கையை பச்சை தண்ணியில் நனைச்சிட்டு லைட்டாக அப்படி கையை வந்து தொட்டு பாருங்கள். இப்போ சுத்தமாக ஒட்டவே இல்லை பாருங்கள். இதுதான் வந்து மாவோட பதம். எந்த மாவாக இருந்தாலுமே தண்ணியை தொட்டு பார்க்கும்போது ஒட்டாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு அது வெந்துருச்சுன்னு தெரியும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து கையில் வந்து எடுத்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி தாம்பாளம் இருந்து கூட தாம்பாளத்தில் போட்டுக்கலாம். நீங்கள் வேஷ்டியில் போடுறதா இருந்தாலும் வெயிலில் விரிச்சிட்டு போட்டுக்கிறோங்க. லைட்டாக எண்ணெய் கொஞ்சமாக எடுத்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறோங்க. இதில் ஃபுல்லாக எல்லா பக்கமும் ரொம்ப எண்ணெய் வேண்டாம். அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கிறோங்க. தொட்டுக்கிட்டு உங்களுக்கு வந்து எவ்வளோ சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக அந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் அகலமாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இது காஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து சுருங்கிரும் வத்தல் வந்து. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி போடுங்க. நீங்கள் உலக்கில் கூட புழிஞ்சு எடுக்கலாம் அந்த மாதிரி. இப்போ இதே மாதிரி ஃபுல்லாக எல்லா வத்தலும் நம்ம வந்து போட்டு எடுத்துருவோம். இப்போ இந்த மாதிரி தாம்பாளம் இருந்ததுன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி தாம்பாளத்தை லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. வெயிலில் ஒரு நாள் காஞ்சாலே ஃபுல்லாக எல்லாம் தன்னால் எல்லாம் எடுத்து வந்துடும். நீங்கள் வேஷ்டியில் போடுற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு முறுக்கு வச்சு எடுத்துக்கிறோங்க. அதில் ஸ்டார் அச்சில் போட்டு கரெக்டாக புழிஞ்சு எடுத்துருங்க. அதில் மீதி வந்து இந்த மாதிரி வேஷ்டியை விரிச்சுக்கிறோங்க. வேஷ்டியை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு அந்த முறுக்கு உலக்கில் வந்து ஸ்டார் அச்சு இருக்கும், அதில் போட்டுட்டிங்கன்னா இதே மாதிரி நல்லா பட்டையாக விழுந்துடும். காஞ்சிருச்சுன்னு சொன்னால் நல்லா சன்னமாக இருக்கும் காஞ்சி எடுக்கும்போது. இப்போ அதை நம்ம வெயில் இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் காய வச்சு எடுக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்மளோட வடகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இந்த வேஷ்டியில் எடுக்கிற வடகத்தை மாத்திரம் லைட்டாக பின்பக்கமாக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறோங்க, இல்லைன்னா வேஷ்டியில் ஒட்டிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டது வந்து எண்ணெய் தடவுனது தன் நம்ம எடுக்கும்போதே வந்துடும். அந்த வேஷ்டியில் போட்டது வந்து வராது. லைட்டாக தண்ணி தெளித்து ஊறினதுக்கப்புறம் அந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் அது உங்களுக்கு நான் வறுத்து காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம அந்த கையில் சின்ன சின்னதாக எப்படி கிள்ளி வச்சோம் அதை வந்து போட்டு எடுக்கலாம். நல்லா காஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வத்தல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி இது சேர்த்துருக்கிறதுனால நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போடுங்க. நல்லா நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கிறதுனால நம்ம சாம்பார் சாதம் அதுகளுக்கெல்லாம் வந்து நான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இது வந்து. இப்போ நான் வேஷ்டியில் புரிஞ்சு புழிஞ்சு விட்டது வந்து வச்சுருக்கிறேன்.
நம்ம ஒரு அரை கிலோ தான் மாவு எடுத்திருப்போம். அந்த ஒரு கப் மாவுக்கு தான் வத்தல் வந்து நிறைய வத்தல் வந்துருந்தது. உங்களுக்கு ரொம்ப நெட்டு நெட்டாக இருந்ததுன்னா நீங்கள் உடச்சி விட்டுக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து வறுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறதுனால வத்தல் வந்து கலர் இந்த கலரில் தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வத்தலில் வந்து வேஸ்டியில் புழிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் இந்த தாம்பாளத்தில் போட்டு எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு எடுங்க. வேஷ்டியில் தடவிட்டு போடு போட்டுட்டு இது பண்ணும்போது தண்ணி தொளிச்சிட்டு எடுங்க. அப்போ தான் வந்து உடையாமல் வரும். ரொம்ப லென்த்தாக இருந்ததுன்னா உடச்சிக்கிறங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து ஜவ்வரிசி வத்தல் எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.